மகாத்மா காந்தியின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி குமரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் நாகர்கோவில் வடச்சேரியில் உள்ள காந்தி பூங்காவில் அவரது சிலைக்கு கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் முன்னாள் மாவட்ட தலைவர் ராபர்ட் புரூஸ், வட்டார தலைவர்கள் ஜெரால்ட் கென்னாடி, அசோக்ராஜ், டாக்டர் பினாலுலால் உள்பட பலர் கலந்து கொண்டார்கள்.
அவர் காட்டிய வழியில் இந்தியாவில் தீவிரவாதம் ஒழிக்கப்பட உறுதி கொள்கிறோம். அதுபோல விவசாயிகள் இன்று தங்களுடைய உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். நாட்டிலே நடைபெறுகிற காட்டாட்சி மாறி மக்களாட்சி மலர உறுதிமொழி ஏற்கிறோம். அன்னை சோனியா காந்தி அவர்களுடைய தலைமையில், எழுச்சி மிகுந்த தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய தலைமையில் இந்தியாவில் நல்லாட்சி அமைய உறுதி பூண்போம். மாநில தலைவர் கே எஸ் அழகிரி அவர்களுடைய நாமம் வாழ்க. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், ஜெய்ஹிந்த்.